நேர்களே, தெற்கு திசை வீடு, அதில் மூணு சமையல் அறை சொல்கிறேன், கவனிங்க. தென்மேற்கு திசையில் சமையல் அறை, அதாவது நைருத்தியில் சமையல் அறை, தெற்கு மத்திய பகுதியில் சமையல் அறை, தென்கிழக்கில் சமையல் அறை. என்னென்ன தோஷத்தை கொடுக்கும், எப்படி இருந்தால் அதை சரி செய்வது, எப்படி சமையலறை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார். பாருங்க, தென்மேற்கு திசையில் south south west, west of south, west of சவுத்தாக இருக்கலாம், சவுத் வெஸ்டாக இருக்கலாம், தெற்கு திசையாக இருக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம், அதாவது தென்மேற்கு திசையில் சமையலறை இருக்கும், அதில் மேடை வந்து மேற்கு திசையை பார்த்து இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் பணமே தங்காது. உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பல நோய் இருக்கும். லாஸ்ட் மருமகள் உங்கள் வீட்டை விட்டு ஓடிடுவாள். எழுதி கொள்ளுங்க, ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணுங்க. அல்லது தெற்கு திசையில் தென்மேற்கில் தெற்கு மேடை இருக்குது, தெற்கில் வந்து சமையலறை இருக்குது, அதிலே கேஸே சவுத் பார்த்து இருக்குது அப்படின்னு இருக்கும் பொழுது ஆஸ்டோஃபராசிஸ், அதாவது எலும்பு தண்டுகள், முதுகு தண்டில் இருக்கிற எலும்பு ஆட்டோமேட்டிக்காக ஒடிறது ஆரம்பிச்சிடும். செவ்வாய் கெட்டு போகும், செவ்வாய் கெட்டு போகும். செவ்வாய் கெட்டு போகும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற மருமகளெல்லாம் இப்படியே ஆகிடும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, எல்லோருக்கும் நோய் வந்து சேர்ந்துடும். அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கிறோம், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சாலும் திடீர்னு ஏதாவது ஒரு நஷ்டம் வந்து சேரும். எப்படி பணம் போகுது, எங்கே போகுதுன்னு ஒன்றுமே தெரியாமல் போயிடும். பெரிய பிரச்சனை இருக்கும். வீட்டில் சந்தோஷமே இருக்காது. வயதான தாய் இருந்தால் இதே வாய்வில் நோய், ரூமோ ஆர்த்தரைட்டிஸ், கை காலெல்லாம் இப்படியே கிராஸ் கிராஸ் ஆகிடும், விரலெல்லாம் கிராஸ் ஆகிடும், ஆர்த்தரைட்டிஸ் அதனால் உருவாகும். என்ன சார் டாக்டர் மாதிரி சொல்கிறீங்க? ஐயா, ஆயுர்வேதமும் வேதமும் படித்து ஜோசியம் படித்து வாஸ்து படித்தால் நான் சொல்கிறதுக்கு மேலே நீங்கள் சொல்வீங்கப்பா. நீங்கள்லாம் கற்றுக்கணும். நாங்கள்லாம் எங்களுக்கு வயசாகுது, நீங்கள்லாம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள்லாம் ஆராய்ச்சி செய்து நீங்கள்லாம் எங்களுக்கு வந்து சொல்லணும், ஐயா நீங்கள் சொன்னீங்க, நான் இதை ஆராய்ச்சி பண்ணேன், கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்.
பாரதத்தில் என்னென்ன தான் இல்லை, பல விஷயம் இருக்குது. என்ன இருக்கும்? ஆர்த்தரைட்டிஸ் இந்த நோய் வரும். அதாவது சமையல் மேடை தெற்கு திசையில் தெற்கு திசையை நோக்கி இருந்தால் ஆர்த்தரைட்டிஸ் இருக்கும். வீட்டில் நுழைஞ்சு தைரியமாக சொல்லுங்கள், உங்கள் அம்மாவுக்கு கை காலில் வந்து நோய் இருக்கும், ஆர்த்தரைட்டிஸ் இருக்கும், கை கால் வழங்காது அப்படின்னு சொல்லுங்கள், இருக்குது அப்படின்னுவான். இதை விட்டுங்க, இன்னும் கொஞ்சம் மத்திய பகுதியில் வாங்க. தெற்கு மத்திய பகுதியில் சமையல் அறை இருக்குது. ஒல்லியான மருமகளை இட்டுன்னு வாங்க. அந்த வீட்டுக்கு போன பிற்பாடு நூற்றி இருபது கிலோவாக ஆயிடுவா. ஏன்னா குரு கெடும். குரு கெடும் பொழுது பெண்களுக்கு ஒபேசிட்டி அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னு கிடையாது, உலகத்தில் நீங்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, பெண்களுக்கு ஒபேசிட்டி யார் யாருக்கு இருக்குது, அதிகமாக உடம்பு அதிகமாக வளர்ந்துடுச்சு இல்லையா, அவங்க வீட்டில் போய் பாருங்க, அந்த சமையல் அறை சரியான திசையில் இருக்காது. அதுவும் தெற்கு மத்திய பகுதியில் இருக்கும். தெற்கு மத்திய பகுதியில் இருந்தால் பெண்களுக்கு ஆரோக்கியம் கெடும், பெண்களுடைய உடம்பு பாதிப்பு இருக்கும், யூரினல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும், ஆண்கள் அலைச்சலுடன் இங்கேயும் அங்கேயும் சுற்றுவார்கள், வீட்டில் மன சந்தோஷம் இருக்காது. கணவர் ஒரு ரூமில் போய் படுப்பார், பெண் ஒரு ரூமில் போய் படுக்கும். இதுதான் தென் மேற்கு திசையில் சமையல் இருந்தாலும் இந்த கதிதான், தெற்கு மத்திய பகுதியில் இருந்தாலும் இதே கதி தான். கணவன் மனைவியுடைய உறவே நாசமாய்விடும். ஏனென்றால் ராகு செவ்வாய் சேரும் இடத்தில் அந்த இடத்தில் நீங்கள் நெருப்பை கொளுத்து விட்டீர்கள். ராகு திடீர் திடீர்னு விவாதத்தை கொடுக்கும். செவ்வாய் ராகு சேர்ந்தால் மிளகாயை அதிகமாக சாப்பிடுவார்கள். மிளகாய் அதிகமாக சாப்பிட்டா என்ன இருக்கும்? இன்னும் பசி அதிகமாக எடுக்கும். அதிகமாக எடுக்கும் பொழுது மிளகா பஜ்ஜி, இந்த பஜ்ஜி, அந்த பஜ்ஜியை சாப்பிட்டு, அதாவது நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க நான் வெஜிடேரியன் அதிகமாக சாப்பிட்டு உடம்பு அதிகமாகி கிராமத்தில் ஊர் வெளியே வீட்டுக்கு வெளியே உட்காந்து ஊர் பஞ்சாயத்து பேசிட்டு தன்னுடைய வீட்டை கெடுத்து விடுவார்கள். அதுவும் பெண்கள் கவுந்து படுப்பாங்க, வயிற்றுலேருந்து படுப்பாங்க, வயிற்று பூமியில தொட்டு கொண்டே இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுவும் விசேஷமாக குடிசை பகுதியாக இருக்குது, இல்லைன்னு ஒரு ரூமில் இருக்குன்னா நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். பணக்காரங்கள்லாம் விட்டுடுங்க, ஏழைகள் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். தெற்கு தெற்கு மத்திய பகுதியில் கேஸோ அடுப்போ வச்சு சமைக்காதீர்கள்.
எந்த இடத்தில் சமையல் இருந்தால் நல்லது? தெற்கு வாசல் வீடாக இருந்தாலும், அது கிழக்கு வாசல் வீடாக இருந்தாலும், வடக்கு வாசல் வீடாக இருந்தாலும், நீங்கள் உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் சமையலை அமைக்க வேண்டும். அதுவும் கிழக்கு திசையை நோக்கி சமைச்சால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.